Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு ரெசிபி தான். நம்ம வந்து சக்கப்பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த கொட்டையை வந்து எடுத்து தூர போட்டுருவோம், நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். நான் அதை வச்சு தான் அன்றைக்கி வந்து ரெண்டு ரெசிபி வந்து பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா சக்கை கொட்டையை வச்சு கூட்டு மாதிரி தான் நம்ம வந்து அவியல் கூட்டுலாம் வைப்போம்ல அந்த மாதிரி. இன்னொன்று பார்த்திங்கன்னா இனிப்பு உருண்டை, ஒன்று ஸ்வீட்டு ஒன்று வந்து காரம், அந்த மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 சக்கை கொட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தோல் உரிச்சுன்னா தோல் உரித்து வேக வைக்கலாம், அப்படி இல்லைன்னா தோல் உரிக்காமலும் வேக வைக்கலாம். குக்கரில் வந்து எடுத்து போட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் அடித்து எடுத்துக்கிடுங்க. அந்த ப்ரெஷர் எல்லாமே நம்ம வந்து போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்து எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம வந்து ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 10 வந்து ஒரு கூட்டு வைக்கிறதுக்கும் 11 பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இனிப்பு உருண்டை பண்ணுறதுக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தோலெல்லாம் உரித்து எடுத்துடுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து தோல் எல்லாமே உரித்து எடுத்துக்கிடலாம். அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக வரும். இது உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து கத்தியை வச்சு லேசாக வெட்டிட்டு அந்த மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கூட்டு பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன பல்லு பூண்டு, ஒரு மிளகா, அப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 3 சின்ன உள்ளி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து எல்லாமே உரித்து எடுத்து வச்சுருந்த அந்த சக்கை கொட்டையை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நாலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து குறுக்க கூட கட் பண்ணி போட்டுக்கிடலாம். எந்த மாதிரி கட் பண்ணணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுடுங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிடலாம். பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு கடுகும் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தா சக்கை கொட்டையை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக வந்து உப்பு போட்டுவிடுங்க. நம்ம வந்து உப்பு போட்டு ஃபஸ்ட்டே வந்து வேக வைக்கும்போது ரொம்ப வந்து வேகாது, அதனால தான். இப்போ லைட்டாக உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி வந்து கொஞ்சம் ஊற்றினாலே போதும், ரொம்ப வந்து ஊற்ற வேண்டாம். இப்போ புளியும் ஊற்றிட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் மசாலா அதை இது கூடவே போட்டுடலாம். போட்டுட்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு வந்து போதுமானு செக் பண்ணி பார்த்துடுங்க. பார்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி எதுக்காக ஊற்றுறோம்னா அப்போ தான் நமக்கு வந்து பச்சை வாசனை எல்லாமே போகும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்பப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா அந்த குளு குளுன்னு இருக்கும்போது நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு உருண்டை. இது வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம வந்து பண்ணிடலாம்.
ஒரு பிளேட்டில் எடுத்துடுங்க. உங்ககிட்ட உரல் இருந்துச்சுன்னா உரலில் கூட போட்டு வந்து இதை இடித்து எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வெந்ததாக இருந்துச்சுன்னா உடனே வந்து மேஷ் ஆயிரும். கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து குத்துனா நல்லா மேஷ் ஆயிரும். இப்போ எல்லாமே நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இதுலேயும் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். ஏன்னா உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பு நம்ம வந்து பண்ணும்போது அந்த இனிப்போட அந்த டேஸ்ட் வந்து நல்லா வந்து தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவும் போட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா சர்க்கரை. இதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி கூட இதே அளவுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு சர்க்கரையில் வந்து பாதி அளவுக்கு போட்டிருக்கேன். இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வேணால் இதோட கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாமே போட்டு நல்லா வந்து கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துடுங்க. இதில் நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அந்த சர்க்கரையில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உருண்டை மாதிரி பொரிச்சு எடுத்துடுங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை கூட காலையில் வந்து கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே பால் மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இதையும் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு ரெசிபியுமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இந்த சக்கை கொட்டையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து இதை வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.